கிருத்திகை நட்சத்திரம் 2, 3, 4ஆம் பாதம். இதில் யாருங்க பிறந்தா? கார்த்திகை பெண்கள் பிறந்த நட்சத்திரம். முருகப்பெருமானை வளர்த்த கார்த்திகை பெண்கள் பிறந்த நட்சத்திரம். அப்போ முருகரை எப்படி பார்த்துருப்பாங்க அவங்க குழந்தையா இருக்கும்போது? அப்போ முருகரையே வளர்த்தவங்கன்னா அவங்க எவ்வளோ பவராக இருப்பாங்க. அதாங்க நீங்கள் அவ்வளோ பவரானவங்க நீங்கள். உங்களை பற்றி உங்களுக்கு தெரியலனாலும் இதை மட்டும் நினச்சிங்க. கார்த்திகை பெண்களை மனசார வழிபடுங்க, வணங்குங்க. வானத்தை பார்த்து எந்த நட்சத்திரம் தெரியாது, பரவாயில்ல இருக்கட்டும். கார்த்திகை பெண்களே என்னை ஆசீர்வாதிங்கள், வணங்குங்க. கண்டிப்பாக பலமாவீங்க, சக்தி கூடும் சொல்லலாம். அதே நேரத்தில் நான் சொல்கிறேன், இந்த கோவிலுக்கு போனீங்கன்னா நீங்கள் பலமாவீங்க. அடுத்து சொல்கிறேன் பண வரவுக்கு உண்டான கோவில், சரிங்களா? பேப்பரும் பணம் எடுத்து நான் சொல்கிறதை எழுதி வச்சுக்கிறேங்க. அருள்மிகு காத்திர சுந்தரேஸ்வரர் திருக்கோவில், தரங்கம்பாடி, பூம்புகார், மயிலாடுதுறை. இந்த இடத்துல உங்களுக்கு உண்டான கார்த்திகை நட்சத்திரத்துக்கு உண்டான கோவில் இருக்குது. அங்கே போயிட்டு அபிஷேகம், முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் செஞ்சுட்டு ஒரு நாள் கண்டிப்பாக அங்கே படுங்க.